கர்த்தர் மிக மிக அருவருக்கிற பாவமாய் இருக்கிறது. ஒழுக்கமாய் கற்பு நெறி தவறாமல் ஒவ்வொரு மனிதனும் தன் தன் மனைவியும் தன் கணவனுடனும் சந்தோஷமாய் வாழ வேண்டும். ஒரு குடும்பம் என்கிற அமைப்பை உலகத்தில் சந்ததியை உருவாக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. இதை மீறி செயல்படுகிற இப்படிப்பட்ட பாவங்களை கர்த்தர் அருவருக்கிறார். விபச்சார பாவம் கர்த்தருக்கு அருவருப்பானது. இப்படிப்பட்ட பாவம் செய்கிறவன் எந்த விதத்திலும் தப்பித்துக் கொள்ள வழி இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் முதல் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரை. நம் வாழ்க்கைக்கு விளக்காக கர்த்தருடைய பத்து கட்டளைகள் இருக்கிறது. வேத வசனங்கள் நம் வாழ்க்கையின் வெளிச்சமாய் இருக்கிறது. அதாவது விளக்கிலிருந்து வெளிச்சம் தோன்றும். நம் வாழ்க்கைக்கு விளக்கு பத்து கட்டளைகள் என்றால் அதிலிருந்து தோன்றுகிற விளக்கிலிருந்து தோன்றுகிற வெளிச்சம் போல அந்த பத்து கட்டளைகளின் அடிப்படையில் இருந்து வேத வசனங்கள் முழுவதும் எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான், அதாவது பத்து கட்டளைகளும் இரண்டு கற்பனைகளுக்குள் அடங்குகிறது. பத்து கட்டளைகள் என்றாலும் இரண்டு கற்பனைகள் என்றாலும் ஒன்றுதான், இரண்டும். அப்படி இருக்க அந்த பத்து கட்டளைகளும் கற்பனைகளும் நமக்கு வாழ்க்கையின் விளக்காய் இருக்கிறது. வேத வசனம் முழுவதும் நம் வாழ்க்கையின் வெளிச்சமாய் இருக்கிறது. ஜீவ வழியாக கர்த்தருடைய போதகமும் அவருடைய சிட்சையும் இருக்கிறது. நம்மை நமக்கு அவர் போதிக்கிறார். நாம் மீறும் பொழுது நமக்கு ஒரு அடி கொடுத்து நம்மை சிட்சித்து நமக்கு தண்டனை கொடுத்து நம்மை திருத்துகிறார். இந்த போதக சிட்சை, இந்த திருத்தும் அந்த ப்ராசஸ் வந்து ஜீவ வழியா இருக்கிறது. இப்படியாக கர்த்தருடைய செயல்பாடு நம் வாழ்க்கையில் இருக்கிறது. இப்படி வெளிச்சமாய் நமக்குள் வந்து மெய்யான ஒளியாய் நமக்குள் வந்து இப்படியாக நம்மை வழி நடத்தி நம்மை பரிசுத்தப்படுத்தி ஜீவ வழியில் நம்மை வழி நடத்தி நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போய் சேர்க்கிறார். நித்திய ஜீவன் என்பது மரணம் இல்லாத ஸ்வர்க்க வாழ்க்கை, பரலோக வாழ்க்கை. அப்படி என்றால் பரலோகம் போவதற்கான வழி வேத வேதத்தில் தான் இருக்கிறது. பத்து கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும். வேத வசனத்தின் வழியில் நடக்க வேண்டும். கர்த்தருடைய போதகத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியாத போது அவர் சிட்சிக்கும் பொழுது அந்த தண்டனைகளை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டு திருந்த வேண்டும். இப்படி இருக்கும் பொழுதுதான் ஜீவ வழியில் நாம் நடக்க முடியும், நித்திய ஜீவனுக்குள் போய் சேர முடியும். வேத வசனம் இல்லாமல் பைபிள் இல்லாமல், பைபிளை வாசிக்காமல், வசனங்களை கற்று அதற்கு கீழ்ப்படிந்து நடக்காமல் நாம் பரலோகம் போக முடியாது. இதை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வசனம் தெரிந்தால் போதும், இரண்டு வசனம் தெரிந்தால் போதும் அல்ல. முழு வசனத்தையும் எல்லா காரியத்தையும் பைபிளில் உள்ள எல்லா வசனங்களையும் படிக்க வேண்டும். பத்து கட்டளைகளையும் கடைபிடித்து நடக்க வேண்டும். வேத வசனம் பத்து கட்டளைகளின் விரிவாக்கமாய் இருக்கிறது. பத்து கட்டளைகள் நமக்கு சொன்னால் புரியும். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது இந்த நிலையில் நான் என்ன செய்வது, எது சரி என்று தெரியாது. கொலை செய்யாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கொலை செய்யக்கூடாது. அப்படி என்றால் நம் வாழ்க்கையில் கொலை செய்யக்கூடாது என்று தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ஒரு கோழியை வெட்டி சமைக்கிறார்கள். ஐயோ, கொலை செய்கிறோமே, வேதத்தில் கொலை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறதே, என்ன செய்வது? அப்படி என்றால் மாமிசமே சாப்பிடக்கூடாதா என்று நமக்கு சந்தேகம் வரும். அது அதற்கு தான் மற்ற வசனங்கள் நமக்கு தெளிவாய் போதிக்கிறது. லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உயிர்களை கொன்று மாமிசம் சாப்பிடுவது பாவம் அல்ல. மற்ற உயிர்களை கொன்று மாமிசம் சாப்பிடுவது பாவம் அல்ல. அதன் இரத்தத்தை புசிப்பது பாவமாகும். மனிதனை கொல்வதுதான் கொலை, அது செய்யக்கூடாது, அது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாமிசம் கூட எந்தெந்த மாமிசத்தை, எந்தெந்த பறவைகள், எந்தெந்த மிருகங்கள் எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது என்றும் லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக வேதத்தின் விளக்கமாக கர்த்தர் மற்ற வசனங்களை, பத்து கட்டளைகளின் விளக்கமாக மற்ற வசனங்களை வைத்திருக்கிறார். அதனால் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் தினந்தோறும் நாம் ஒரு மணி நேரமாவது, குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம் நம்மால் படிக்க முடியும். மனம் வைத்தால் படிக்கலாம், தூக்கத்தை குறைத்து கொண்டு படிக்கலாம். எவ்வளவுதான் வேலை என்றாலும் நமக்கு பிடித்த காரியங்களை செய்வதற்கு, நமக்கு பிடித்து விட்டதென்றால் அந்த காரியத்தை செய்ய பல மணி நேரங்கள் நம்மால் செலவழிக்க முடியும். நமக்கு பிடிக்காத காரியத்தை பத்து நிமிடம் செய்ய சொன்னால் கூட நாம் கீழ்ப்படிய மாட்டோம். நமக்கு வேதாகமம் பிடிக்க வேண்டும். அதை படித்து பார்த்தால் பிடிக்கும். பிடிக்காதது எதுவுமே இல்லை. ஏனென்றால் அது கர்த்தருடைய வார்த்தை. எந்த திருக்கரங்களால் மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டானோ, மண்ணை எடுத்து பிசைந்து எந்த கைகளால், எந்த திருக்கரங்களால் கர்த்தர் சிருஷ்டித்தாரோ அதே திருக்கரத்தால் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் வேத வசனம். அதனால் நிச்சயம் நமக்கு பிடிக்கும். நம்மை சிருஷ்டித்த கைகள் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற, நம்மை சிருஷ்டித்த திருக்கரங்கள் நம்மைக்கு எழுதி கொடுத்திருக்கிற கடிதங்கள் இவை. நம்முடைய அன்பிற்குரிய நேசத்திற்குரிய நம்முடைய பரம தகப்பன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற கடிதங்கள் வேத புத்தகம். இதை நாம் படிக்கும் பொழுது நிச்சயம் நமக்கு பிடிக்கும்.
பிடிக்கும் என்று சொல்வதை விட இது மட்டும்தான் பிடிக்கும், உலகத்தில் வேறு எதுவும் பிடிக்காது. வேதாகமத்தை பிடிக்க தொடங்கிவிட்டால், படிக்க தொடங்கினால் பிடிக்கும், பிடிக்க தொடங்கிவிட்டால் உலகத்தில் எதுவுமே பிடிக்காது. ஏனென்றால் உண்மையான அந்த ருசி இதில் இருக்கிறது. அதை அனுபவித்து தான் தாவீது ராஜா சொல்லியிருக்கிறார், தேனினும் மதுரமானது உம்முடைய வசனம் என்று. அதை அனுபவித்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே. வேத வசனத்தை படித்து பார்த்தால் தெரியும் வசனத்தின் அருமை. அது நமக்கு ஜீவனாய் இருக்கிறது, நம் நோய்களை குணமாக்கும். வேத வசனத்தை தொடர்ந்து படித்துக் கொண்டே இருந்தால் நம் தீராத வியாதிகள் நீங்கி போகும். பலருக்கு இப்படி நடந்திருக்கிறது. உண்மை சத்தியமான காரியம் இது. கர்த்தர் குணப்படுத்தி இருக்கிறார், எனக்கே குணப்படுத்தி இருக்கிறார். அதனால் வேத வசனத்தை படிக்கும் பொழுது நாம் குணமடைகிறோம். வேத வசனத்தை படிக்கும் போது நம் நொறுங்குண்ட இருதயம் குணமடைகிறது. சரீரம், மனம் எல்லாம் குணமடையும். நம்முடைய தரித்திரம் விலகி ஓடும், பஞ்சங்கள் பற்றாக்குறைகள் ஓடி போகும், செழிப்பு வந்து நிரம்பி வழியும். கர்த்தர் நமக்கு அவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுப்பார். கர்த்தருடைய வேத வசனத்தை படிப்பதும் பாக்கியம், அதை கை கொண்டு நடப்பது அதை விட பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட அருமையான சந்தர்ப்பங்களை இந்த உலகத்தில் வாழும் இந்த காலத்தில் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை எடுத்து பயன்படுத்திக் கொள்வோம். வேத வசனத்தை படிப்பது இன்பமான காரியம். அது கடினமான காரியமோ கசப்பான காரியம் அல்ல, அது மகா இன்பமான காரியம். நம் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் இனிப்பை ருசி பார்க்கும். அந்த இனிப்பின் சுவை நமக்கு நாக்குக்கு மட்டுமல்ல, நம் ஆவிக்கு தெரியும், அந்த ஆத்துமாவுக்கும் தெரியும், நம் சரீரத்திற்கும் தெரியும். வேறு எந்த காரியமும் நம் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை மூன்றையும் திருப்திப்படுத்த முடியாது. கர்த்தருடைய வசனமே நம்மை திருப்திப்படுத்தும். அதை ருசித்து பார்ப்போம். கர்த்தருடைய வழிகளில் நடப்போம். அப்படி நடக்கும் போது என்ன நடக்கும்? நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? வேத வசனத்தை ஏன் படிக்க வேண்டும் என்றால், வேத வசனத்தை நாம் படித்து கர்த்தருடைய வழிகளில் அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது துன்மார்க்க ஸ்திரீக்கு நாம் விலக்கி காக்கப்படுவோம். அதாவது ஒரு பொல்லா ஒரு வாலிப ஆண்மகன் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தவான், அவர் வந்து கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று நினைத்து வாழ்கிற ஒரு நல்ல மகனாய் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையா இருந்தால் சாத்தான் விட்டுவிட மாட்டான். ஆகா, அந்த மனிதர் கர்த்தரை கர்த்தரை நேசிக்கிறான், அதனால் நான் அவனிடத்தில் போக மாட்டேன் என்று ஒதுங்கி எல்லாம் போக மாட்டான். அப்படியா, இதோ உன்னை பிடிக்கிறேன் பார் என்று வருவான் வரிந்து கொண்டு. அப்படி அவன் ஒரு பெண்ணை அனுப்புவான். தவறான பெண்கள், பாவம் செய்கிற, பாவத்தை செய்ய தூண்டுகிற பலவிதமான பெண்களை அனுப்புவான். அப்படிப்பட்ட பெண்களை பார்த்து அவர்கள் நயவஞ்சகமாய் பேசுவார்கள். அப்படிப்பட்ட பெண்களானாலும் சரி, ஆண்களானாலும் சரி, ஒழுக்கம் இல்லாதவர்கள், கற்பு நெறி தவறி வாழ்கிறவர்கள், அவர்களுடைய பேச்சு வஞ்சகமாய் இருக்கும்.
அவர்கள் பேசும் பேச்சு தேனை விட இனிப்பை இனிப்பானதாய் தோன்றும். ஏனென்றால் அவர்கள் அவ்வளவு நய வஞ்சகம், அத்தனையும் பொய் பொய் தான் பேசுவார்கள். வாயை திறந்தால் பொய்யாய் கொட்டும், பொய் பேசுவார்கள், இச்சகமான வார்த்தைகளை பேசுவார்கள். ஆணாய் இருந்தாலும் சரி, பெண்ணாய் இருந்தாலும் சரி, தவறான வழிகளில் நடக்கிற துன்மார்க்கர், அக்கிரமக்காரர், பாவிகள், இப்படிப்பட்ட ஒழுக்கம் இல்லாத ஜனங்கள் என்ன செய்வார்கள்? இன்பமாய் தோன்றுகிறபடி பேசுவார்கள், நம்மை மயக்கும்படி பேசுவார்கள். அந்த காலத்தில் மனிதர்கள் மட்டும் பேசினார்கள். இப்பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் செல்போன், டிவி, லேப்டாப் என்று எல்லாம் இப்படிப்பட்ட காரியங்களை பேசுகிறது. இதையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நாம் விழுந்து விட மாட்டோம். இப்படிப்பட்ட மனிதர்களின் வலையில் நாம் விழாமல் தப்பிக்கொள்ள கர்த்தருடைய வேத வசனமே நம்மை காப்பாற்றும். நாம் வேத வசனத்தை தியானித்து படிக்கிறவர்களாய் இருந்தால் நாம் இப்படிப்பட்ட பாவத்தின் வழியில் விழவே மாட்டோம். விழுந்து எழும்புவதல்ல, விழவே மாட்டோம். அப்படிப்பட்ட தவறான எண்ணங்களே நமக்கு தோன்றாது. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையானது நமக்கு ஒரு ஷீல்டை போல, மிகப்பெரிய ஒரு கோட்டை போல, ஒரு மழைக்கு அணுகிற ஒரு கோட்டை போல, மழைக்கு அணுகிற அந்த கோட்டை போட்டுக்கொண்டு வெளியில் சென்றால் மழை பெய்தாலும் நாம் நனைய மாட்டோம். அது போல கர்த்தருடைய ரத்தம் நம்மை மறைத்து கொள்ளும். நம்மேல் கர்த்தர் பூசி இருக்கிறார். வேத வசனங்களை படித்து படித்து நம் ஆத்துமாவில் பதிய வைத்திருக்கும் போது அந்த வசனங்கள் நம் ஆத்துமாவில் இச்சையை வரவிடாதபடிக்கு அந்த வசனங்கள் நம்மை சுத்திகரித்திருக்கும். நம் ஆத்துமாவில் இச்சை இருக்காது. இச்சை இருந்தால்தான் அதனால் பாவம் வரும். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஏவாளம்மா இச்சித்தார்கள், அதன் பின்பே அவன் சாத்தான் பாவம் செய்ய தூண்டினான். அது போல இச்சை இல்லாத மனதில் எந்த மனிதனும் பாவத்தை தூண்ட முடியாது. அந்த இச்சை அங்கு மைனஸ் ஆயிருந்து இருக்க வேண்டும். அந்த முற்றிலுமாக அந்த ஆத்மாவில் இருக்கிற இச்சையை வேத வசனங்கள் எடுத்து போடும். வேத வசனத்தை படிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நம் ஆத்மாவை சுத்திகரித்து விடுவார். அங்கு எந்தவித இச்சகமும் இருக்காது. இச்சக வார்த்தை ஒரு பெண் பேசினால் உன் வேலையை பார்த்து கொண்டு போய் எனக்கு தெரியும் என்று கோபமாக கத்தி அனுப்பி விடுவோம். இப்படிப்பட்ட வேலையை என்னிடத்தில் வைத்துக் கொள்ளாதே என்று விரட்டி அனுப்ப நம்மால் முடியும். அப்படிப்பட்ட ஒரு தெளிவான மனநிலை, உறுதியான மனநிலை, பரிசுத்தமான ஒரு மனநிலையை கர்த்தர் நமக்கு தருவார். வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால் பொல்லாத துன்மார்க்க பெண்களுக்கும் துன்மார்க்க ஆண்களுக்கும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். துன்மார்க்கமானவர்கள் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் நயவஞ்சகமாக பேசினாலும் சரி, என்னென்ன செய்தாலும் சரி, எதுவுமே நம்மை பாதிக்காது. நாம் மன உறுதியுடன் பரிசுத்தமாய் வாழ சுலபமாக முடியும். அது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல.
இச்சக வார்த்தைகள் பேசினாலும் அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படியாக கர்த்தர் நம் பரிசுத்தத்தை காத்து கொள்ள நமக்கு வழி கொடுத்திருக்கிறார். வேத வசனமே அதற்கான வழி. அதை கற்றுக்கொண்டு பின்பற்றி நடக்க வேண்டும். இச்சக வார்த்தைகளை இப்படிப்பட்ட ஆணோ பெண்ணோ நம்மிடத்தில் வந்து பேசினால் அவர்கள் பேச்சுக்கு நாம் செவி கொடுக்க கூடாது. அவர்கள் தங்கள் கண் இமைகளால் நம்மை பிடிக்க விடக்கூடாது. பார்வையினால் பிடிப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. இங்கு ஒரு ஆவிக்குரிய ரகசியம் பதிந்திருக்கிறது இந்த இடத்தில். என்னவென்றால், இருதயத்தின் வாசல் கண்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தின் வாசல் கண்களே என்றால் கண்களின் வழியாக ஆவி செயல்படும். இதை வெளிப்படையாக நேரடியாக நான் பார்த்திருக்கிறேன். கண்களின் வழியாக ஆவி வெளியே செல்வதை பார்க்க முடியும். நம் கண்கள், ஆவிக்குரிய கண்கள் கர்த்தர் நமக்கு திறந்து காட்டும் பொழுது அதை பார்க்க முடியும். இருதயத்தில் இருக்கிற நினைவுகள் மூலமாக இந்த பொல்லாத பாவம் செய்கிற ஆண்களோ பெண்களோ, பாவியான ஆண் பெண் யாரா இருந்தாலும் அவர்கள் வழியாக கண்களின் வழியாக ஆவி வெளியே வந்து இன்னொரு மனிதனை தாக்குகிறது. இது தெளிவாக கண்களால் நான் பார்த்திருக்கிறேன். அப்படி பொல்லாத ஆவி, வேசித்தன ஆவி தவறானவர்களிடமிருந்து இன்னொரு இடத்திற்கு பரவுவது, தொற்று வியாதி பரவுவது போல. அப்படிப்பட்ட அந்த பார்வை, அந்த பார்வையின் மூலமாக அவர்கள் பிடிக்க அந்த ஆவி வந்து நம்மை தாக்கும். எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் தாக்கும். ஆனால் நாம் மன உறுதியோடு நாம் வந்து அப்படிப்பட்டவர்களை இச்சையோடு பார்க்காமலும் அந்த பாவத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணமே நமக்கு இல்லாமலும் பரிசுத்தமாய் இருந்தால் எத்தனை கண்களால் எத்தனை ஆயிரம் தரம் பார்த்தாலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நாம் மன உறுதியுடன் இருக்கும் பொழுது இப்படியாக கண்களால் அவர்கள் வந்து கண்களால் நம்மை பிடிப்பார்கள். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பாவம் செய்வதற்கு கண்களால் அவர்கள் வலை விரித்து பிடிப்பார்கள். வேசித்தன ஆவி இப்படியாக செயல்படும். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என்ற ரகசியத்தை இந்த இடத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், வெளிப்படுத்துகிறார். கண்களின் வழியாக பொல்லாத ஆவிகள் தொற்றிக் கொள்ளும் மற்ற மனிதர்களுக்குள். இச்சை நமக்குள் இருந்தால்தான், நாம் வந்து பாவ எண்ணம் இருந்தால்தான், நம் இருதயத்தில் வைத்திருந்தால்தான் அது நடக்கும். நாம் பரிசுத்தமாய் வாழ மன உறுதியுடன் இருக்கும் பொழுது எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. பயப்பட தேவையில்லை. அப்படிப்பட்ட பெண்ணோ ஆணோ இருந்தால் அவர்கள் வந்து நம்மிடத்தில் இப்படியாக வஞ்சகமாக பேசினால் அவர்கள் அழகை ரசிக்க கூடாது. அவர்கள் கண்களால் நம்மை பிடிக்க நாம் இடம் கொடுக்க கூடாது. உடனே வெறுத்து வெறுத்து கசப்பான வார்த்தைகளை சொல்லி விரட்டி விட வேண்டும். நாம் விலகி வந்து விட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் வலையில் விழக்கூடாது. வேசியின் நிமித்தம் ஒரு அப்ப துணிக்கையையும் இறக்க வேண்டியிருக்கும். ஒரு சிறிதளவு உணவு சாப்பிடக்கூட ஒரு கையால் எடுத்து நாம் சாப்பிடும் அளவுக்கு எடுக்கக்கூடிய உணவு கூட நமக்கு கிடைக்காத நிலை வரும். பொல்லாத விபச்சார பாவத்திற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அப்படிப்பட்ட ஆணோ பெண்ணோ இருந்தால், அப்படிப்பட்ட நபர்கள் நம்மை வந்து பாவம் செய்ய தூண்டும் போது நாம் இடம் கொடுத்து விட்டால் இதுதான் நடக்கும். ஒரே ஒரு கையில் எடுத்து சாப்பிடும் அளவுக்கு உணவு கூட நாம் கிடைக்காத அளவுக்கு பசியோடும் பட்டினியோடும் அலையும் நிலை ஏற்படலாம். எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் இப்படிப்பட்ட நிலை வந்துவிடும். அப்படி என்றால் அந்த பொல்லாத ஆவியின் செயல்பாடு எப்படிப்பட்டது? இந்த பாவத்திற்கு என்றும் இடம் கொடுக்கவே கூடாது. மன உறுதியுடன் இருக்க வேண்டும். அவர்கள் வஞ்சகத்தில் விழக்கூடாது. கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும். அதற்காக தான் தினந்தோறும் வேதம் வாசிக்க வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட விபச்சார பாவம் செய்கிறவர்கள், அப்படிப்பட்ட மனிதர்கள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறார்கள். உயிரையே அள்ளி கொண்டு போகிறார்கள். ஒரு மனிதன் அப்படிப்பட்ட ஒரு நபரை காணும் பொழுது, ஒரு வாலிபன் இருக்கிறான், பெண் தவறான ஒரு துன்மார்க்கமான பெண், பாவம் செய்ய பாவியான ஒரு பெண் அவனை சந்தித்து அவனை ஏமாற்றுகிறாள் என்றால், இந்த ஆண் ஏமாந்து விட்டால் இவனுடைய ஆத்துமா நரகத்திற்கு போகும். இப்படிப்பட்ட பாவத்துக்கு இடம் கொடுக்கிறவர்கள் தங்கள் உயிரை இழந்து போகிறார்கள். தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் இந்த விபச்சார பாவம் செய்வது. ஏனென்றால் அந்த உயிர் அக்னி கடலை சென்று அடைந்து விடும். ஏனென்றால் பாவம், ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை நரகத்தில் சேர்க்கும். கர்த்தர் அதை மிகவும் அருவருக்கிறார். நான் தண்டனை இல்லாமல் தப்பித்துக் கொள்வேன், இந்த பாவத்தை செய்து கொண்டே நான் தண்டனை இல்லாமல் தப்பித்துக் கொள்வேன் என்று யாராவது நினைத்தால் ஒரு காரியத்தை இங்கு கேள்வியாக கர்த்தர் நம்மிடத்தில் கேட்கிறார். எவனாவது தன் மடியிலே தன் துணியில் நெருப்பை வைத்து கொண்டு துணி வேகாமல் நெருப்பை வைத்திருக்க முடியுமா? நம் மடியில் நம்முடைய சட்டை துணியில் நெருப்பை அள்ளி போட்டு அது தணலாய் கட்டி கட்டியான நெருப்புகளை போட்டுக்கொண்டு துணி வேகாமல் இருக்க முடியுமா? அள்ளி வைத்தால் நிச்சயம் துணியும் வெந்து போகும், அதன் மேல் நம் நம்முடைய சரீரமும் வெந்து போகும் அல்லவா? அது முடியாதது என்பது போல, அதாவது நெருப்பை அள்ளி மடியில் வைத்துக்கொண்டு துணி வேகாமல் காப்பாற்ற முடியாது. அது போல விபச்சார பாவம் செய்து கொண்டு பரலோகத்திற்கு போக முடியாது, பரிசுத்தமாய் வாழ முடியாது. மிக தெளிவாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நெருப்பில் நடக்கும் பொழுது நம் கால் வேகாமல் நடக்க முடியுமா?
நெருப்பில் நடந்து போகிறோம் என்றால் நிச்சயம் கால் சுடதான் செய்யும், சுடாமல் இருக்காது. அதுபோல நெருப்பின் மேல் நடக்கும் பொழுது கால் சுடாமல் நடக்க முடியாது என்பது போல, பாவம் செய்து கொண்டு, விபச்சார பாவம் செய்து கொண்டு நித்திய ஜீவனை அடைய முடியாது, பரலோகத்திற்கு செல்ல முடியாது, இவ்வுலக வாழ்க்கையிலும் நல்லபடியாக வாழ்ந்து முடிக்க முடியாது. கர்த்தருடைய நியாய தீர்ப்பு பயங்கரமானது. இவ்வுலக வாழ்க்கையிலும் தண்டனையை அனுபவித்து அக்னி கடலிலும் போடப்பட்டு அங்கேயும் நெருப்பில் வேகும் நிலை ஏற்படும். பொல்லாத விபச்சார பாவத்திற்கு விலகி ஓட வேண்டும். பிறனுடைய மனைவியினிடத்தில் தவறு செய்கிறவனுடைய நிலை இப்படிதான் இருக்கும். அவனால் தப்பிக்கவே முடியாது. பாவம் செய்கிற இப்படிப்பட்ட பாவம் செய்கிற மனிதன் கர்த்தரிடத்திலிருந்து தப்பிக்க முடியாது. அக்னி கடலே அவனுக்கு சொந்தமாய் இருக்கும். அப்படிப்பட்ட மனிதன் ஆக்கினைக்கு தப்ப முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாவம் கர்த்தர் மிக மிக அருவருக்கிற பாவமாய் இருக்கிறது. ஒழுக்கமாய் கற்பு நெறி தவறாமல் ஒவ்வொரு மனிதனும் தன் தன் மனைவியும் தன் கணவனுடனும் சந்தோஷமாய் வாழ வேண்டும். ஒரு குடும்பம் என்கிற அமைப்பை உலகத்தில் சந்ததியை உருவாக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. இதை மீறி செயல்படுகிற இப்படிப்பட்ட பாவத்தை இப்படிப்பட்ட பாவங்களை கர்த்தர் அருவருக்கிறார். விபச்சார பாவம் கர்த்தருக்கு அருவருப்பானது. இப்படிப்பட்ட பாவம் செய்கிறவன் எந்த விதத்திலும் தப்பித்துக் கொள்ள வழி இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆக்கினைக்கு தப்பான், தப்பிக்க வழியே இல்லை. இப்படிப்பட்ட பொல்லாத பாவத்திற்கு விலகி ஓடி நம் இருதயத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். மனதாலும் பரிசுத்தமாய் வாழ வேண்டியது மிகவும் முக்கியம். மனமும் கரைப்படக்கூடாது. மனமும் உடலும் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.